நண்பர்களே, நான் இப்போ என்ன சொல்லித்தர போகிறேன்னா, எப்படி நமது தேவையான ஃபைல்ஸுகளை எந்த டைப் பண்ணாலும் பிரச்சனை இல்லை, எந்த ஃபைல்ஸையும் எதுவித சாஃப்ட்வேர்ஸையும் யூஸ் பண்ணாமல் எப்படி ஹைட் பண்ணிக்கிறது, இந்த பாஸ்வேர்ட் போட்டு ஹைட் பண்ணுறது சம்மந்தமாக. இதுக்கு நான் உங்களுக்கு சின்ன சாஃப்ட்வேர், சின்ன ஒரு கோட் செட் ஒன்று தருவேன். இந்த கோட் செட்டுக்குரிய லிங்க்கை வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் செய்ய வேண்டியது இந்த கோடை காப்பி பண்ணி போட்டு நோட் பேட்டை ஓப்பன் பண்ணிக்கணும். நோட் பேட்டை ஓப்பன் பண்ணி இந்த நோட் பேட்டில் சேவ் பண்ணணும். இங்கே ஒரு முக்கியமான விடயத்தை நான் கவனத்தில் கொள்ளணும். இங்கே உங்களுக்கு இந்த கோட் செட்டில் காணலாம், PASS percentage PASS percentage double equal அப்படின்னு போட்டு டெக் வேர்ல்டுன்னு போட்டிருக்கேன். இந்த டெக் வேர்ல்டு நான் இப்போ செலக்ட் பண்ணிக்கிற இந்த டெக் வேர்ல்டு தான் நான் ஏற்கனவே செட் பண்ணப்பட்டிருக்கிற பாஸ்வேர்டு. அந்த இது ஃபைல்ஸை ரீகவர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வேணும்னா இதை பாஸ்வேர்டை மாற்ற விரும்புகிறேன்டா இதை மாற்றிக்கலாம். நான் ஏற்கனவே செட் பண்ணிக்கிறேன் டெக் வேர்ல்டுன்னு. இதை நீங்கள் விரும்புகிற பாஸ்வேர்டை போடணும். உங்களோட ஃபைலை ஹைட் பண்ணுறது, அந்த செய்கிறதுக்கு ஹைட் பண்ணி நீங்கள் திருப்பி ரீகவர் பண்ணுறணுமெண்டா இந்த பாஸ்வேர்டு உங்களுக்கு தேவைப்படும். அதெல்லாம் உங்களுக்கு விருப்பமான பாஸ்வேர்டு உண்டு, இதில் இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாம் இந்த டெக் வேர்ல்டுன்றதுக்கு பதிலாக. ஓகே, நம்ம பார்ப்போம் எப்படி இதை செய்கிறேன்னு. இப்போ நீங்கள் இந்த ஃபைலை வந்து சேவ் பண்ணிக்கணும். சேவர்ஸ் கொடுத்து நான் சேவ் பண்ணுறேன். டெஸ்க்டாப்பில் ஒரு நியூ ஃபோல்டர் க்ரியேட் பண்ணி அதில் நான் சேவ் பண்ணுறேன். New folder, desktop, new folder. இப்போ நீங்கள் முக்கியமான ஒரு வீடியோத்தை கவனத்தில் கொள்ளணும்னு நான் காட்டித்தரேன். இங்கே உங்களுக்கு வேண்டிய நேம் ஒன்று கொடுக்கலாம். டெக் வேர்ல்டுன்னு கொடுக்குறேன். Tech world. இங்கே ஃபைல் டைப் உங்களுக்கு காணக்கூடியது இருக்கும் TXT அப்படின்னு. இதை நீங்கள் மாற்றணும் BAT அப்படின்னு, BAT அப்படின்னு மாற்றணும். மாற்றி போட்டு சேவ் பண்ணணும். இப்போ இந்த நியூ ஃபோல்டருக்குள்ளே ஒரு ஃபைல் உருவாகி இருக்கும். அடுத்து நீங்கள் செய்ய வேணும்னா இந்த ஃபைலை டபுள் கிளிக் பண்ணுவீங்க. பண்ணப்புறம் ஆட்டோவாக அதாவே my folder அப்படின்னு ஃபோல்டர் வந்து க்ரியேட் பண்ணும். இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுக்கு தேவையான ஃபோல்டர்ஸ், நீங்கள் எது எதை ஹைட் பண்ணணுமோ ஃபோல்டர்ஸ், ஃபைல்ஸ், இமேஜ், MP3 வேண்டியது பிரச்சனை இல்லை. உங்களுக்கு தேவையானதுகளை நீங்கள் இந்த மை ஃபோல்டர்ன்றதுக்குள்ளே மூவ் பண்ணுவீங்க. உங்களை ஹைட் பண்ண வேண்டியதில் மூவ் பண்ணி போட்டு திருப்பி நீங்கள் இதை டபுள் கிளிக் பண்ணணும். அப்போது இதை ஹைட் பண்ணவா ஷூ லாக் பண்ணவா அப்படின்னு கேட்டு வரும். வை என் அப்படி காட்டுற இருக்கும். வை என்றது எஸ் என்றது குறிக்கும், என்னன்றது நோன்றது குறிக்கும். நீங்கள் எஸ் லாக் பண்ணணுன்றதால வையை டைப் பண்ணி என்டர் பண்ணுவீங்க. இப்போ நீங்கள் ஏற்கனவே க்ரியேட் ஆன my folder, அதாவது நீங்கள் இமேஜ் உங்களுக்கு தேவையானதை மூவ் பண்ணினா my ஃபோல்டர்ன்றது ஹைட் பண்ணப்பட்டிருக்கும். இப்போ ஒருத்தருக்கும் இதை காணக்கூடியதே இருக்காது. இப்போ நீங்கள் எப்படி இதை திருப்பி ரீகவர் பண்ணுவீங்கன்னாக்கா வந்து இதை நீங்கள் திருப்பி டபுள் கிளிக் பண்ண அப்புறம் அது பாஸ்வேர்டு கேட்பாங்க. நான் ஏற்கனவே உங்களுக்கு காட்டி தந்தேன் டெக் வேர்ல்டு அண்டு பாஸ்வேர்டு கொடுத்திக்கிறேன்னு. இதை நீங்கள் மாற்றணும்னு சொன்னேன். நீங்கள் மாற்றிருந்தால் மாற்றின பாஸ்வேர்டு, இல்லாட்டி நீங்கள் ஏற்கனவே இருக்கிற அந்த பாஸ்வேர்டை கொடுத்து என்டர் பண்ணணும். அப்படி என்டர் பண்ணப்படும் நீங்கள் ஹைட் பண்ணின my folder and ஃபோல்டர் உங்களுக்கு திரும்பி ரிகவர் ஆகிக்கும். இதுதான் சிம்பிள் ஸ்டெப். எந்த வித சாஃப்ட்வேர்ஸும் யூஸ் பண்ணாமல் நீங்கள் எப்படி உங்களோட ஃபைல்ஸை ஹைட் பண்ணுறேன்னு சம்மந்தமாக. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், அதாவது லைக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் கொடுக்குற ஒத்துழைப்பு மூலம் நான் இது மாதிரி நிறைய வீடியோஸ் எல்லாம் செஞ்சு போடுறதுக்கு எய்ம் பண்ணிக்கிறேன். நீங்கள் தார ஹெல்ப்பை பொறுத்து தான் அது அமையும். ஓகே, நன்றி.